Hello friends, welcome to Jaya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சோம்புங்க. பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க சோம்பு. இங்கே பாருங்க, நிறைய பேர் இதை யூஸ் பண்ண மாட்டாங்க. யூஸ் பண்ணுவாங்க, எதை யூஸ் பண்ணுறோன்றதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. இதனுடைய பயன்கள் தெரியாமல் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இதனுடைய பயன்கள் ஏராளமாக இருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி உங்களுக்கு டிப்ஸாக சொல்ல போகிறேன். சோம்பு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நெஞ்செரிச்சல் வரும் பாருங்க, அதுக்கு ரொம்பவும் நல்லது. ஜீரண சக்திக்கு நல்லது. நம்ம நல்லா ஹெவி ஃபுட் எடுக்கும்போது இந்த சோம்பு ஒரு ஒரு ஸ்பூன் அளவு இந்த அளவுக்கு நம்ம வாயில போட்டு மென்று அந்த உமிழ்நீரோட முழுங்கும் போது சீக்கிரமாக நம்ம சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணோம், இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துட்டு ஒரு இரநூறு மில்லி தண்ணியில் கொதிக்க வச்சு இந்த சோம்பு போட்டு வடிகட்டி குடிச்சோம்னா இன்னும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், சீக்கிரம் ஜீரணம் ஆகும். சோம்பு வந்து இனிப்பு தன்மை உடையதுங்க இது. இந்த சோம்பு நம்ம வெறுமனே கூட நம்ம வாயில போட்டு காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் இந்த அளவுக்கு நல்லா இருக்கும், இனிப்பாக இருக்குங்க இது. ஒரு ஸ்பூன் மென்று சாப்பிட்டுட்டு வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் தண்ணி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, நிறைய பேருக்கு தொப்பை இருக்கு பாருங்க, இந்த அடி வயிற்றுல நிறைய உட்காந்துட்டே வேலை செய்வாங்க இல்லைங்களா, அவங்களுக்குலாம் வந்து அடி வயிற்றுல கொழுப்பு ஸ்டோர் ஆகிடுங்க. ஸ்டோர் ஆகிட்டு என்ன பண்ணும், பார்க்கறதுக்கே அசிங்கமாக இருக்கும். டயட் இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபுட்டு சாப்பிடாம உடம்பு கெட்டுடும். அவங்களாம் நம்ம நார்மலாக சாப்பிட்ற சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டே என்ன பண்ணணும்னா, காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி நல்லா வாயில போட்டு மென்று ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கொழுப்புலாம் கரைஞ்சிட்டு நம்ம நம்ம அந்த தொப்பை குறையுங்க, கொழுப்பு குறைஞ்சி கரைய வச்சிடுது. அதே சமயத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் நம்ம நிறைய பேருக்கு வந்து தொப்பை வந்துட்டு இருக்கும், வேலை செய்வாங்க, ஆனால் எக்ஸசைஸ் செய்ய செய்ய டைம் இருக்காது அவங்களுக்கு. அவங்கள காலையில் நேரத்தில் டீ காஃபி எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வாயில போட்டு மென்னுட்டே அவங்க வேலை செய்யலாம். நல்லா இனிப்பாக இருக்குங்க. இதனுடைய சுவையே வந்து இனிப்பு சுவை தான் இது. நல்லா இந்த அளவுக்கு கையிலேயே கூட எடுத்து வாயில போட்டு நம்ம நார்மலாக மதியத்தில் கூட நல்லா சாப்பிட்டுட்டோம், ஒரு ஹெவி ஃபுட்டு ஒரு நான்வெஜ்லாம் சாப்பிட்டுட்டோம், இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம், கல்யாணத்துக்கு ஒரு ஹோட்டலுக்கு போகும்போது நம்ம கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்டுட்டோம் இல்லையா, அந்த சமயத்தில் ஹோட்டலில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த இனிப்பு சோம்பு கொடுப்பாங்க இல்லையா, அது அதுக்காக தான், ஜீரணத்துக்காக தான் கொடுக்குறது. ஒரு சிலர் அதை வாயில போட்டுட்டு நம்ம எதுக்கு சாப்பிட்றோன்னு தெரியாமல் சாப்பிடுவாங்க. வெறும் வாயில இருக்கிற ஸ்மெல்லு போக்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, அது அது ஜீரணத்துக்கும் சேர்த்து தாங்க கொடுக்குறாங்க. அதை இதோட சேர்த்து நம்ம உமிழ்நீரோட சேர்த்து சாப்பிடும்போது சீக்கிரமாக ஜீரணம் ஆகிடும். அதே சமயத்தில் நம்ம உணவு கூட குழாயில் இருக்கிற கொழுப்பு சத்தை கரைக்கும். இது உணவு குழாயில் வந்து கொழுப்பு சேராமல் பார்த்துக்கும். இது நம்ம ஹெவி நான்வெஜ்லாம் சாப்பிடும் போதெல்லாம் கொழுப்பு சத்து அதிகமாக சாப்பிட்டுட்டோம்னா நெஞ்சு கறிக்கிற மாதிரி இருக்கும், சரியா அந்த வயிறு உப்பசமாக இருக்கு இல்லையா. அந்த நேரத்தில் நீங்கள் எதுவுமே மாத்திரை போடுறது, டாக்டர்கிட்ட போட்டு ஏதாவது பவுடர் வாங்கி கொடு, எதுவுமே பண்ணாதீங்க. டக்குன்னு வீட்டில் சோம்பு இருந்ததுன்னா இந்த அளவுக்கு எடுத்து எவ்வளோ சாப்பிட்டாலும் ஒன்றும் கெடுதல் இல்லை. இந்த அளவுக்கு எடுத்து நீங்கள் வாயில போட்டு நல்லா மென்று சாப்பிட்டுட்டு வெது வெதுப்பான நீரோ அப்படி இல்லைன்னா நார்மல் வாட்டரோ குடிச்சிங்கனாலே உங்களுக்கு சீக்கிரம் ஜீரணம் ஆகிடும். சோம்பு வந்து ஜீரணத்துக்கு ரொம்பவும் நல்லதுங்க. குழந்தைங்க கூட நாங்கள் சாப்பிட்டுட்டு ஜீரணம் ஆகலைன்னா டக்குன்னு நீங்கள் என்ன பண்ணுங்க, கொஞ்சமாக தண்ணி வச்சு இந்த சோம்பு தண்ணி குடி கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் ஜீரணம் ஆகிடும். குழந்தைக்கு நல்லா பசி எடுக்குங்க. அதே டைமில் இந்த மாதிரி இயற்கையாக நீங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நீங்கள் சாப்பிட்டுட்டு உடல் கொழுப்பு சத்து குறைக்கலாம், தொப்பையை குறைக்கலாம், உடல் வெயிட்டை குறைக்கலாம். இது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். அதே சத்து நல்ல ஜீரணம் ஆகும். உணவு குழாயில இருக்கிற கொழுப்பு சத்து நல்லா கரைக்குங்க. இது ப்ரெஷர் இருக்கும், பிளட் ப்ரெஷர்னு சொல்றாங்க இல்லைங்களா, அவங்க கூட இதை ஒரு ஒரு ஸ்பூன் வாயில போட்டு மென்று சாப்பிட்லாங்க. ரொம்பவும் நல்லது. எல்லா பேஷண்ட்டும், அதாவது சுகர் இருக்கு எனக்கு, பிபி இருக்கு, எப்படி சாப்பிட்றதுன்னு யோசிக்காதுங்க. இது வந்து இயற்கையாக கடவுள் கொடுத்ததுங்க நம்மளுக்கு வரப்பிரசாதம் மாதிரி. இது இது எல்லாருமே சாப்பிடலாம். சின்னவங்க பெரியவங்க வித்தியாசம்ல எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒன்று தாங்க இது. வாசனையா இருக்குங்க. நம்ம உணவுல குருமா, மட்டன், அந்த பொரியல் வகைகள், கூட்டு எல்லாம் செய்யும்போது அவசியம் இதை சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்பவும் நல்லது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த சோம்பு பற்றி சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்க கமெண்ட்ஸை சொல்லுங்க. இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thanks friends, thanks for வாட்சிங்.